இந்த மச்ச வாராஹி என்ன விசேஷம் என்றால், யார் யார் எல்லாம் இந்த மச்ச வாராகியை தரிசனம் செய்கிறார்களோ அவர்கள் அனைவருக்கும் வாழ்நாளிலே உணவுக்கு ஒரு நாளும் பற்றாக்குறையே வராத ஒரு தன்மை அம்பாள் இடத்திலே அருளும். நாம் வாழ்வில் உன்னதமான நிலையடைய நம் வாழ்க்கைக்கு எது தேவை என்பதை அம்பாலே தீர்மானம் செய்து அதை அனுகிரகம் செய்யக்கூடியவளாக பௌர்ணமி தினத்தில் அம்பாள் அருள்பாலிக்கிறாள். இவளுக்கு பிரியமான பானகம் என்று சொல்லப்படக்கூடிய பானத்தை எவன் வைத்து வழிபாடு செய்தாலும் அவன் வாழ்வில் அத்தனை நற்செயல்கள் அவனை வந்து சேரும். வானை கூட வளைக்கக்கூடிய ஆற்றலும் ஆசீர்வாதமும் இந்திரனுக்கு இணையான சம்பத்தையும் வழங்கக்கூடியவள் அன்னை வாராகி. ஐம் க்ளௌம் ஐம் வாராகியே நமக. ஓம் கும் குருப்யோ நமக. என் குருநாதர் காமாட்சிதாஸ் சுவாமிகளின் திருப்பாத கமலம் சரணம். 64 வாராகியின் விசேஷ தொகுப்பிலே இன்றைய தினம் விசேஷமாக எல்லா மதங்களும் வழிபாடு பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வமாக விளங்கக்கூடியவள் அன்னை வாராகி. சாக்தம், வைணவம், கௌமாரகம், காணபத்தியம், ஜெயின மதம், புத்த மதம் என்று மதங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டவளாக விளங்கக்கூடியவள் அன்னை வாராகி. அவ்வாறு விசேஷமான வாராகி ஒரிசாவிலே சௌராசி எனும் இடத்திலே மச்ச வாராகியாக ஒரு கையிலே மச்சம் என சொல்லப்படக்கூடிய மீனையும் மறு கையிலே கபாலம் என சொல்லக்கூடிய மது வைக்கக்கூடிய பாத்திரம் மது கிண்ணத்தையும் ஏந்தி அருட்காட்சி கொடுத்திருக்கிறார். அவளின் வாகனமாக எருமையும் பன்றியும் வர்ணிக்கப்படுகிறது. இந்த மச்ச வாராஹி என்ன விசேஷம் என்றால், யார் யார் எல்லாம் இந்த மச்ச வாராகியை தரிசனம் செய்கிறார்களோ அவர்கள் அனைவருக்கும் வாழ்நாளிலே உணவுக்கு ஒரு நாளும் பற்றாக்குறையே வராத ஒரு தன்மை அம்பாள் இடத்திலே அருளும். அது மட்டுமல்லாமல் இந்த அம்பாளுக்கு பலி பூஜைகள் கிரமங்கள் உண்டு. ஆக இவளை சைவமாக வழிபாடு செய்வதை விட அவன் வாமாச்சார பூஜைகள் மற்றும் பலி பூஜைகள் எல்லாம் ஏற்புடையவளாக அன்னை விளங்குகிறாள். இந்த அன்னையை பொறுத்தவரை மதுமாமிச பிரியாயை என்று நாம் சொல்லக்கூடிய அளவிலே மது மாமிசத்தை நைவேத்தியமாக ஏற்றுக்கொள்ளக்கூடியவள். அதுக்காக நாம் மது மாமிசம்தான் வைக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக கிடையாது. நாம் வாராகியை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அவர் என்னென்ன எந்தெந்த வகையிலே அன்னைக்கு பூஜைகள் உண்டு, ஜபங்கள் உண்டு, அவரோட சிறப்பு அம்சங்கள் உண்டு என்பது. அதே இந்த வாராகியின் தியான ஸ்லோகங்களோ மற்ற வர்ணனைகளோ அன்னையை ஜடாதரியாகவும் அந்த ஜடையிலே கபாலத்துடன் அலங்கரிக்கப்பட்ட கிரீடை சூடி சந்திர பிறையும், அது மட்டுமல்லாமல் திரிநேத்திரத்துடன் மிகவும் கோர ரூபமாகவும் திகம்பரியாகவும் ஒரு கையிலே மச்சம் என சொல்லப்படக்கூடிய மீனையும் மறு கையிலே மது கிண்ணத்தையும் வைத்து கொண்டு அருள்பாய்க்கக்கூடியவளாகவும் இவளை வழிபாடு செய்ய நாம் ஏற்புடைய திதியாக அஷ்டமி மற்றும் பௌர்ணமியிலே அன்னையை வழிபாடு செய்தால் நினைத்த காரியங்கள் மட்டுமல்லாமல் நாம் வாழ்வில் உன்னதமான நிலையடைய நம் வாழ்க்கைக்கு எது தேவை என்பதை அம்பாலே தீர்மானம் செய்து அதை அனுகிரகம் செய்யக்கூடியவளாக பௌர்ணமி தினத்தில் அம்பாள் அருள்பாலிக்கிறாள். இவளை வழிபாடு செய்வது வேண்டுமென்றால் இவளுக்கு பிரியமான பானகம் என்று சொல்லப்படக்கூடிய பானத்தை எவன் வைத்து வழிபாடு செய்தாலும் அவன் வாழ்வில் அத்தனை நற்செயல்கள் அவனை வந்து சேரும். இனிமையான செய்திகள் உடனடியாக அவளால் ஆசீர்வதிக்கப்படும். கேட்டது கேட்டவாறு அம்பாளால் அருளப்படும். பொதுவாகவே வாராகி என்றால் வரம், வார்த்தாளி என்றால் ஜெயம், வணங்குவோர் வாழ்வில் நலம். இதை தவிர வேறு எதுவும் வாராகியின் என்ற வார்த்தைக்கு சரியாக நாம் உதாரணமாக சொல்ல முடியாது. ஆக நீங்கள் எதை அடைய வேண்டுமானாலும் அதற்கு முதல் தகுதி அது நியாயமான விஷயமாக இருக்க வேண்டும். இரண்டாவது விஷயம் அர்ப்பணிப்பு. உங்களின் அர்ப்பணிப்பு அம்பாளிடத்திலே பரிபூர்ணமான சரணாகதி இருந்தால் வானை கூட வளைக்கக்கூடிய ஆற்றலும் ஆசீர்வாதமும் இந்திரனுக்கு இணையான சம்பத்தையும் வழங்கக்கூடியவள் அன்னை வாராகி. ஒரு மனிதனுக்கு கர்மா என்னும் சொல்லப்படக்கூடிய செயலை அடிப்படையாக வைத்துதான் வாழ்வு. இந்த வாழ்விலே உங்கள் கர்மத்தை போக்கக்கூடியவளாக இருக்கக்கூடியவள் அன்னை வாராகி. எத்தனை யுகங்கள் வந்தாலும் ஒவ்வொரு யுகத்தை ரட்சிக்கக்கூடிய ஒவ்வொரு தெய்வங்கள் நம்ம ஹிந்து தர்மத்திலே இருந்தாலும் கூட இந்த கலியுகத்திலே வேகமூர்த்தி, யோகமூர்த்தி, போகமூர்த்தி, வேகமூர்த்தி என்று சொல்வார்கள். அவ்வாறு இந்த வேகமூர்த்தியாக காலை நமக்கு அதர்மம் செய்தால் அதற்குண்டான பலனை மாலை அவன் அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிறது. அதை அனுகிரகம் பண்ணி நாம் தர்மத்தின்பால் நடந்தால் போதும், அன்னையின் பரிபூர்ண ஆசீர்வாதத்துடன் நிச்சயமாக நமக்கு நல்லது நடக்கும். அதற்கு அன்னை இந்த மச்சவாராகியை வழிபாடு செய்தீர்களானால், இவளை பரிபூர்ணமான ஆசீர்வாதம் பெற்றீர்களானால் உங்களால் முடியாதது என்ற ஒரு செயல் இந்த வாழ்நாளிலே உங்களுக்கு நிச்சயமாக கிடையாது. இலங்கையிலும் இந்த அன்னையை பன்றி மாடத்தி என்று அழைப்பார்கள். பொதுவாகவே மீனவ மக்கள் ஆழ்கடலுக்கு செல்லும்போது அந்த ஆழ்கடலின் எந்த விதமான தொலைத்தொடர்புகள் இல்லாத காலகட்டத்திலே அவர்கள் வர வேண்டும், வீட்டிற்கு காலம் தவறிவிட்டால், ரொம்ப வெகு நேரம் ஆகிவிட்டால், ஒரு குறிப்பிட்ட நேரத்திலே அவர்கள் வீட்டிற்கு வராவிட்டால் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்மணிகள் அன்னை வாராகியை பன்றி மாடத்தி என்று சொல்லப்படக்கூடிய வாராகியின் ஆலயத்திற்கு சென்று ஒரு தீபம் வைப்பார்கள். அந்த தீபம் எரிந்து முடிவதற்குள் அந்த மீனவ மனிதர் நிச்சயமாக அவர்கள் இல்லத்துக்கு திரும்பி விடுவார். இது இலங்கையிலே கடைபிடித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு பழக்கமாகவே இருந்தது. காலப்போக்கிலே நிறைய விஷயங்கள் இதெல்லாம் மறைந்தாலும் கூட இன்றைக்கு கூட நம்ம வாராகி மாலை என்று சொல்லப்படக்கூடிய விசேஷமான வாராகியின் பரணி, பொதுவாக ஒரு போரிலே அந்த போரின் வெற்றியை கொண்டாடுவதற்காக அந்த வெற்றி, இந்த போரின் சேனாதிபதியை போற்றி பாடப்படுவது தான் பரணி. இது நாமெல்லாம் அறிந்த பரணி என்றால் அது கலிங்கத்து பரணி. கலிங்க போரிலே வெற்றி பெற்ற சேனாதிபதியை பற்றி பாடியது கலிங்கத்து பரணி. அதே போல் அன்னை லலிதா பரமேஸ்வரி பராசக்தியின் அத்தனை போர்களிலும் உறுதுணையாக இருந்த வாராகியை மனசார நினைத்து பாடப்பட்டது வாராகி பரணி. இந்த வாராகி பரணியிலே முதல் பாடல் கணபதி ஸ்துதியாகவும், மற்ற இரண்டு வடுகர் பைரவரின் பூஜை பாடலாகவும், மற்ற 100 பாடல்களும் அந்தாதி என்று சொல்லப்படக்கூடிய ஒரு பத்தியின் இறுதியானது மறு பத்தியின் ஆரம்பமாக விளங்கக்கூடியது. இதில் 100 பாடல்கள் இருந்தது. இந்த 100 பாடல்களுக்கு மந்திரம், எந்திரம், பூஜை முறைகள் தனித்தனியாக இருந்தது. இந்த காலத்திற்கு எது தேவையோ அதை மட்டும் வைத்து குருமார்கள் தேவையில்லாத பிரயோகங்கள், மற்ற எளிமையான முறையிலே மற்றவர்களை தாக்கக்கூடிய, சிரமப்படுத்தக்கூடிய தாந்திரிக விஷயங்கள் நிறைந்த விஷயங்கள் எல்லாம் மறைத்து சௌமியமான விஷயங்களை மட்டும் அருளக்கூடிய தற்காலிக வாழ்க்கைக்கு தேவையான பாடல்களை மட்டும் துர்க்கை சிற்ற போன்ற மகான்கள் எல்லாம் நமக்கு வழங்கியிருக்கிறார்கள். அவ்வாறு அந்த 100 பாடல்களே இன்றைய தினம் வழக்காடுதலில் இருக்கக்கூடியது 32 பாடல்கள். ஆனால் இலங்கையில் 54 பாடல்கள் இருக்கிறது.
இந்த 100 பாடல்கள் என்பது இறைவன் ஆசீர்வாதம் இருந்தால் நிச்சயமாக நமக்கு கிடைக்கும். இன்னும் சில எண்ணற்ற குடும்பங்கள், எண்ணற்ற பாரம்பரியத்திலே வந்தவர்கள் வாராகியின் பூஜைகளும் மிக குக்கியமாக வழிபாடு செய்து கொண்டிருக்கிறார்கள். அவ்வாறு செய்யக்கூடிய மக்கள்கள், அதே மாதிரி குருமார்கள் அவர்களோட ஆசீர்வாதத்துடன் விரைவிலே நல்ல ஆன்மீக அன்பர்களுக்கும் வாராகி உபாசகருக்கும் அன்னை வாராகியின் ஆசீர்வாதம் இருந்தால் அவ்வாறு அந்த 100 பாடல்கள் நமக்கு பிற்காலத்திலே கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனால் தற்காலிகத்தில் நீங்கள் அடைய வேண்டும் என்றால் இந்த வாராகி மாலையிலே 32 பாடல்கள் மட்டுமல்லாமல் 54 பாடல்கள் கொண்ட தொகுப்பு இன்றைக்கும் இலங்கையில் இருக்கக்கூடிய நூலகங்களில் இருக்கிறது. அடியேனிடமும் ஒரு பிரதி இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் முகநூலிலும் நான் அதை பதிவு செய்து கொண்டிருக்கிறேன். இந்த வாராகி மாலை 54 பாடல்களும் வாராகி உபாசகர்கள் மட்டுமல்லாமல் ஏனைய அன்பர்களும் அவசியமாக வாராகி மாலை பாடுவதனாலே தன் வீட்டிலே இருக்கக்கூடிய ஆபிச்சாரங்கள், மற்ற தோஷங்கள், அதனால் ஏற்படக்கூடிய துன்பங்கள் இதெல்லாம் கலைந்து ஒரு உன்னத நிலை அடைவதற்கு வாராகி மாலை நிச்சயமாக உறுதுணையாக இருக்கும். இந்த வாராகி மாலை காலையும் மாலையும் எவன் பாடினாலும் அவன் வாழ்க்கையிலே எதிரி என்ற ஒரு நிலை இல்லாமல் போகிவிடும். நிச்சயமாக இந்த வாராகி மாலையை இந்த மச்சவாராகி இடத்திலே பாடுவது மிகவும் விசேஷம். இது மட்டுமல்லாமல் அருகாமையில் இருக்கக்கூடிய வாராகி கஷேத்திரங்களிலே பஞ்சமி என்று இந்த வாராகி மாலையை நீங்கள் பாடி அம்பாள் மனம் நெகிழக்கூடிய அளவிலே ஆத்மார்த்தமாக உயிரோட்டமாக அந்த கருத்தை உள்வாங்கி அம்பாளின் வர்ணனைகளை உள்வாங்கி அதை மனதார அந்த காட்சியை கண்டு அதன் பிறகு நீங்கள் தூப தீப பூஜைகள் செய்தீர்களானால் நிச்சயமாக வாராகியின் திருக்காட்சியும் வாராகியின் ஆசீர்வாதமும் வாராகியின் பரிபூர்ணமான அனுகிரகம் உங்களுக்கும் உங்கள் இல்லங்களுக்கும் உங்கள் சொந்தங்களுக்கும் உங்கள் உறவுகளுக்கும் நிச்சயமாக கிடைக்கும். அன்னை வாராகியின் பரிபூர்ணமான ஆசீர்வாதம் உங்களுக்கும் உங்கள் இல்லங்களில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று நானும் பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிறேன். அது மட்டுமல்லாமல் அன்னை மச்சவாராகியின் விசேஷமான ஆசீர்வாதமும் உங்கள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் நமோ வாராகி.